கவர்ச்சி. அஞ்சாவது மயக்கம் பணம். எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது தனியாக கூட்டி போய் பேசிக்கலாம் பேசிக்கலாம் வாங்க இந்தாங்க வச்சுக்கிறங்க போட்டு விடுங்க ஓட்டை. ஒரு தடவை செய்யலாம், ரெண்டு தடவை தவற செய்யலாம். ஒரு பூனை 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 பாலை காய்ச்சி வச்சுட்டீங்கன்னா பசியோட வந்து அது வாயை வச்சுட்டு சுற்றுச்சுன்னா வாழ்நாளில் வெள்ளையா எதை பார்த்தாலும் வாயை வைக்காது. அதுக்கப்புறம் ஒரு தடவை சூடு வாங்கின பூனைக்கு இருக்கிற அறிவு ஒரு மான தமிழ் மக்களுக்கு தெரிய வேணாமா? எத்தனை முறை எத்தனை முறை நான் என்ன தலைவனா வந்து தலைவியா வந்து நான் உன் பிள்ளைகள் நிற்கிறோம், உன் பிள்ளைகள் தானே உன் வீதியில் வந்து கத்திக்கிட்டு இருக்கோம். ஏன் நாட்டாளுற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஒரு எட்டு ஒன்னே வந்து பார்க்கக்கூடாதா? ஏன்? அவ்வளவுதான் நம்ம மதிப்பு, அவ்வளவுதான். என்ன வச்சிருக்க நீ? 14,000 ஆசிரியர் பெருமக்கள் பணி தேர்வு பெற்று பணி நியமனத்துக்கு காத்து கிடக்கிறான். டேய், அறிவை வளர்த்துக்கிற ஆசிரியர் பெருமக்கள் தான் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை படைக்கக்கூடிய ஆற்றலாளன் வீதியில நிற்கிறான்டா. இந்த நாடு எப்படா உருப்படும்? எப்படி உருப்படும்? போக்குவரத்து தொழிலாளருடைய 7,100 கோடி அவன் பணம், அவனுடைய பிடித்த பணம், நிலுவைத் தொகை, அவன் உழைப்புக்கான உதவி, அதை எடுத்து ஏப்ப அரசியல் தான் அது. அவன் போராடிட்டு இருக்கான் இன்னும் என்னுடைய பிடித்த பணத்தை கொடுப்பான். கேவலமான ஒரு நாட்டில் வாழ்ந்துருக்கீங்க. உனக்கு என்னைக்கு கோவம் வந்திருக்கு? தேர்தலில் வாக்கு கேட்கும்போது குடும்ப தலைவிக்கு 1000ம்னா ஓட்டை போட்டு உட்கார வச்சேன். அப்புறம் தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னா ஏன் ஆத்தாலக்கா தகுதியை பார்க்க இவனுக்கு நடா தகுதி இருக்கு? என்னைக்குடா நீ கோவப்பட்டிருக்க? நீ தகுதி வாய்ந்த பெண்களுக்குத்தான் 1000 ரூபாய் தகுதி உள்ள பெண்களுக்கு நீ சொல்லியிருந்தீன்னா நீ மேலே ஏறி உட்கார்ந்துருப்பியா? உட்கார்ந்துருப்பியா? கூட்டுறவு கடன் தள்ளுபடி சொன்னாரா இல்லையா தம்பி உதயநிதி? நீங்க நகைகளை அடமானம் வைக்கணும்னா கூட வச்சிருங்க, நாங்க வந்து அந்த கடனை தள்ளுபடி பண்ண போறோம். பேசுறது இருக்கா இல்லையா? ஏன் தள்ளுபடி பண்ணல? ஏன் பண்ணல? எதை நீ கேட்க போற, கோவப்பட போற? இந்த பணியை செய்ய நாங்கள் இல்லை, யார் இருக்கான்னு சொல்லு. விட்டு என்னை விட்டு நான் போறேன், என்னை தோத்துறேன், என்னை தோக்கடிச்சிரு, நீ அனுப்பிடு. உனக்குன்னு பேச ஒரு குரல் வலை சொல், ஒரு மகனை சொல், ஒரு மகளை சொல். உனக்குன்னு இன்னைக்கு நான் நிக்கிறதுனாலையாவது பயந்துக்கிட்டு உனக்கு 400 500 கொடுக்குறான், இல்லைன்னா அதுவும் தர மாட்டான்.
எனக்கு என்ன வந்தது? இந்த பிள்ளைகளுக்கு தெரு தெருவா நடக்கிற என் பிள்ளைகளுக்கு என்ன வந்தது? விட்டுட்டு போக முடியல. காட்டை வித்து மேட்டை வித்து ஆட்டை வித்து மாட்டை வித்து களை எடுத்து கரும்பு வெட்டி கஷ்டப்பட்டு படிக்க வச்ச ஆத்தாளப்பேன். எங்களுக்கு பின்னாடி வர்ற எங்க தம்பி தங்கச்சிகளுக்கு இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதான் என் தம்பி சொன்னான் பாரு, தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்னு. நீ எழுதி வச்சுக்க, ஒரு மகன், உன் மகன் இன்னைக்கு இல்லை நாளைக்கு என்றைக்காவது ஒரு நாள் வென்று இந்த நாட்டை நான் ஆளுவேன். நீ எழுதி வச்சுக்க. ஈரோடு கிழக்குல நீ இருக்கியா, ஈரோடு கிழக்கை விட்டு வெளியில நீ அரசு பணிக்கு வேலைக்கு வெளியில வர தேவையில்லாத அளவிற்கு உன் வாழ்விடத்திலே அரசு பணியை தருவேன். எப்படி செய்வ? நெசவு அரசாங்க பணின்னு போட்டுருவேன். வேளாண்மை அரசாங்க தொழில், ஆடு மாடு பட்டுப்பூச்சி வளர்த்தல், தேனீக்கள் வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல் அரசாங்க பணி, கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அண்டா சாராயம் விற்கிறவன், சாராயத்தை டாஸ்மார்க்கில் சரக்க ஊத்தி கொடுக்கிறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கும்போது உலகத்துக்கு சாப்பாடு போடுற என் ஆத்தாள் அப்பன் என் அண்ணனும் தம்பி கவர்மெண்ட் வேலை இருக்கக்கூடாதா? ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற டாக்டர், வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கும்போது ஆடு மாட்டை வளர்க்கிறவன் ஏண்டா நீ ஆடா வளர்க்குற? அவ்வளவு கேவலமா போச்சாடா? போச்சா? இறைமகன் இயேசு ஆடு மாடு மேய்ச்சிக்க, இறை தூதன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடு மாடு மேய்ச்சிக்கார். நம்முடைய மாயவன், நம்முடைய திருமால் பெருமாள், நம்முடைய கண்ணன், இவர்கள் சொல்றது போல கிருஷ்ண பரமாத்மா ஆடு மாடு மேய்ச்சிருக்க. அப்படின்னா நீ ஆடு மாடு மேய்க்கிறது அவமானம்னு சொன்னா இந்த மூன்று மகான்களையும் இறை தூதரை இறை மகனை அசிங்கப்படுத்துறாயின்னு அர்த்தம். உனக்கு மேய்க்க வெக்கமா இருக்குல்ல, போயிரு. மேய்க்க விருப்பம் இருக்கா, வா. தம்பி, பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிற தம்பி? 9 லட்சம் கோடி தம்பி. நான் 2016 தேர்தல் வரை கொடுக்கும்போது 3.5 லட்சம் கோடி. டைரி டேல மில்க் பால் நாள்ல நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி சொல்றாங்க, பாலை வித்தே நாம் பொருளாதாரத்தில் தற்சார்பு அடையலாம்னு. நான் ஆடு மாடு மேய்க்கிறது வளர்க்கிறது அரசு பணி ஆக்குவேன்னு நீ சிரிக்கிறிய, என்னைக்கா சிந்திச்சுக்க? ஆவின் பால் விற்கிது அரசாங்கம், அது ஏன் வெக்கம் இல்லாம விற்கிது? ஆவின் பால் விற்கிற அரசு என்னைக்காவது அந்த பால் பொட்டணத்தை வாங்கும்போது ஆ எங்க, ஆனா என்ன பசு மாடு எங்கன்னு நீ கேட்டியா? கேட்டியா? கேட்டிருந்தா என்னை என்னைக்கோ முதலமைச்சர் ஆக்கியிருப்பேன். நீ கேளு. மாடுங்க எங்க அப்பன்ட்ட நான் கேட்டேன், நம்மால் வரட்ட, அப்பா பால் குடிக்கலாமா? குடிக்கலாம். மாடு எங்க இருக்குன்னு கேட்டாப்ல.
உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முதலாளி ஒரு லிட்டர் பாலில், ஒரு லிட்டர் கெமிக்கல்ல 500 லிட்டர் பாலாக்கி 20 வருஷம் வித்துட்டு இருந்திருக்கான். அங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, இங்க கண்டுபிடிக்கல. That's all your honour. மாசான புக்காக்கோ சொல்றான், 2 மாசம், ஒரு மாசம் நாவற்பழம், ஒரு மாசம் என்ன சொல்றது மாம்பழம் 2 மாசம், கொய்யா 2, இந்த சப்போட்டா 2, இப்படிதான் அந்த பருவத்துக்கு பெய்யும், பருவத்துக்கு காய்க்கும், பருவத்துக்கு அந்தந்த பருவங்களில் அதை உண்டுட்டு விட்டுறணும். ஆனால் எல்லா காலங்களிலும் மாம்பழம் சாப்பிடணும், எல்லா காலத்திலையும் ஆப்பிளை சாப்பிடணும்னா அவன் என்ன பண்றான், பதப்படுத்த வியாபாரி ஆரம்பிக்கிறான், கெமிக்கலை போட்டு வைக்கிறான். கடைக்கு போனான் அப்படியே மாங்காய் ஃப்ளவர் எப்பவும் சாப்பிடலாம்னு. அது மாம்பழம் போல, மாம்பழம் போல ஒன்று, மில்க் ஃப்ளேவர் பால் போல ஒன்று, பால் இல்லை. பிள்ளைகளுக்கு விஷத்தையும் நஞ்சையும் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். உங்க மனச்சான்று சொல்லிட்டு சொல்லுங்க, எப்போவோ எங்கேயோ ஒரு இடத்துல புற்றுநோய் மரணத்தை கேள்விப்பட்டு கொண்டிருந்தோம், எங்கேயோ. இன்னைக்கு 100 மரணத்தில் 90 மரணம் புற்று மரணமாக இருக்குது. ஏன், எதற்கு, எப்படி, எவனுக்கும் தெரியாது. இந்த எங்க அப்பா இருக்காரு, இந்த எங்க ஐயா இருக்காரு, மருத்துவர்கள் கேட்டுக்க. காரணம், நீ குடிக்கிற நீர் நஞ்சாயிருச்சு, சுவாசிக்கிற காற்று விஷமாயிருச்சு, சாப்பிடுற உணவு நஞ்சாயிருச்சு. இது எப்படி சரி செய்வாய் சீமான்? ஒரு தடவை கொடுத்து தான் பாருப்பா, என்னதாப்பா கேட்டு போயிரு, ஒரு தடவை போட்டு தான் பாரு. என்னைய இந்த சனியை கெஞ்சிட்டு கிடக்குறான், ஒரு தடவை போட்டு தொலைச்சி விடுவோம்னு போட்டு பாரு, ஒரு தடவை போட்டு பாரு, ஒரு தடவை போடு. நீ என்னை நம்பணும். பெத்த பிள்ளைய நம்பாம நீ மற்றவனே நம்பி நாட்டை நாசமாக்கிட்ட. ஒரு தடவை நீ நம்பிப்பார். நான் இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு உண்மையிலேயே 100 விழுக்காடு உண்மையும் நேர்மயமாக சத்தியமா நின்று உழைப்பேன். இது எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய என் தாய், எனக்கு அறிவுப்பால் ஊட்டிய என் தாய் தமிழ், எல்லாவற்றுக்கும் மேலாக நான் நேசித்து நிற்கிற என் உயிர் தலைவன் பிரபாகரன் மீது சத்தியம். எனக்கு தன்னலம் உண்டு, அது என் இனத்தின் நலன்தான். இல்லைன்னா ஏன் நான் இங்க நின்று கத்திட்டு இருக்கணும்? இந்த கூட்டணியில போய் சேர்ந்து சீட்டை நோட்டை வாங்கிட்டு வாழ முடியாத எல்லாரையும் மாதிரி ஏன் கத்தணும்? நான் இல்லை இந்த இடத்த கற்பனை செஞ்சுவார்.
இந்த வேலையை செய்ய இன்னும் ஒரு தலைமுறை வரும் நீ நம்புறியா? உன் மொழியை மீட்க, உன் இனத்துக்கு உரிமையை மீட்க, உன் நிலத்தை வளத்தை பாதுகாக்க, இந்த காட்டை, இந்த மலையை, இந்த ஆறை, அருவியை, ஏரியை, குளத்தை, குட்டையை பாதுகாக்க, தரமான கல்வியை கொடுக்க, தரமான மருத்துவத்தை கொடுக்க, பயணிக்க நல்ல பாதையை போட, எதுக்காவது ஒருத்தன் வருவான்னு நினைக்கிறியா? இருக்கிறவன் செய்வான் நான் நம்புறியா? நம்புறியா? கல்வியை தனியார் நல்லா கொடுப்பார், மருத்துவத்தை தனியார் நல்லா கொடுப்பார், போக்குவரத்தை தனியார் நல்லா கொடுப்பார், மின்சாரத்தை அவர் தான் தயாரிச்சு நல்லா கொடுப்பார். அப்ப அரசின் வேலை தான் என்ன? இந்த கேள்வியை எப்ப கேட்ப? எப்ப கேட்ப? புரட்சியாளன் சேகுவாரா சொல்லுகிறான், நான் எனக்கென்றோ என் குடும்பத்திற்கென்றோ எது ஒன்றையும் சேமிக்கவில்லை. காரணம், என் குடும்பத்திற்கானதை, என் மக்களுக்கானதை மக்களுக்கான அரசு தந்து விடுங்கிறான். அப்படி மக்களுக்கானதை தரக்கூடிய மக்களுக்கான அரசை நிறுவதற்கு உங்கள் மக்களுக்கு என்னருமை மக்களே ஒரு வாக்கை செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது. ஒரே ஒரு முறை வாய்ப்பு. இந்த ஈரோட்டு கிழக்கிலே உன் தங்கை வென்று என்ன செய்து விட முடியும் என்று. இதனால் மாற்றம் வருமா என்று நினைக்காதீர்கள். இது மாற்றத்திற்கான ஒரு மகத்தான தொடக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பெரிய கோட்டை, பெருங்கதவு, சிறிய ஓட்டை, ஒரு மெல்லிய சாவிதான் திறக்குது. எவ்வளவு 234 தொகுதி, அதை வென்று சென்றார்ச்சி கோட்டையிலே ஆட்சி அரியணையில் அமர்வதற்கு ஒரே ஒரு தொகுதி, ஈரோடு கிழக்கு தொகுதியிலே அந்த வெற்றியை தொடங்குங்கள் என்னுயிர் சொந்தங்களே, தன்மானமிக்க தமிழ் மக்களே. இது ஏன் சீமானின் வெற்றி, அவன் தங்கையின் வெற்றி, நாம் தமிழருங்கிற கட்சியின் வெற்றின்னு நினைக்கிறீங்க? உங்களின் வெற்றி, இந்த மண்ணின் மக்களின் வெற்றி, இந்த மக்களின் மானத்திற்கான வெற்றி. அதை நினைத்து பாருங்கள். மாற்று அரசியலுக்கான வெற்றி. 1000 பணத்தை கொடுத்தாலும் அதை பொருள்படுத்தாமல் மாற்றத்திற்காக, நல்ல அரசியலுக்காக ஈரோட்டு கிழக்கிலே வாழ்கிற மக்கள் வாக்கை செலுத்தினார்கள் என்ற வரலாற்று பதிவை உருவாக்குவதற்கான வெற்றி. என்னை வீழ்த்தி நோட்டாவை அதிக ஓட்டு என்று காட்டுவது, எனக்கு டெபாசிட் கிடைக்காமல் வீழ்த்துவதில் என்ன சாதிக்கப் போகிறீர்கள் நீங்கள்? என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தேனா? கொலை கொள்ளைகளை செய்து கொள்ளையடித்தேனா? வளங்களை சுரண்டி கொளுத்தேனா? மக்களுக்கு அதை செய்வேன் இதை செய்வேன் என்று ஏமாற்றி என்ன செய்தோம்? எதற்காக எங்களை வீழ்த்த வேண்டும்? ஏன் இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எங்கள் வளர்ச்சி அச்சுறுத்தலாக இருக்கிறது. அதனால் எங்களை வீழ்த்த துடிக்கிறார்கள். அறிவார்ந்த மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள், யாரை நம்பி இந்த பணியை செய்கிறோம்? உங்களை நம்பிதான்.
நம்பி நின்ற மக்களை கைவிட்டு விட்டார்கள் என்ற வரலாற்று பதிவு வராமல், நம்பி நின்ற மக்களை நம்பிக்கை துரோகம் செய்யாமல் தங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைத்தார்கள் என்ற வரலாற்று பதிவை 234 தொகுதியில் தேர்தல் நடக்கும் போது உலகம் இவ்வளவு உற்று கவனிக்கவில்லை. இந்த ஈரோட்டு இடைத்தேர்தலிலே கட்சிகள் மோதவில்லை. அறிவார்ந்த சொந்தங்களே, கருத்து அரை நூற்றாண்டுக்கு மேலாக இந்த நிலத்தில் நிறுவப்பட்டு ஒரு தீய அரசியலை கட்டமைச்சிருக்கிற திராவிட கோட்பாடு, அதை தகர்த்து தமிழ், தமிழர், தமிழ் இன மக்கள், தமிழர் நிலத்தில் வாழ்கிற ஏழை எளிய மக்கள், உழைக்கும் பாட்டாளி மக்கள், அன்றாடம் காட்சிகளுக்கும் அதிகார வலிமை, தானி ஓட்டுபவன், மிதிவண்டி ஓட்டுபவன், கூலியாக வேலை செய்கிறவன், ஏழை எளிய மகனும் உயர்கல்வி படிக்க முடியும் என்கிற நிலையை உருவாக்குவது, ஏழ்மை வறுமை இல்லாது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என்ற பெருங்கனவு கொண்ட தமிழ் தேசிய அரசியல் கருத்து ரெண்டுக்கும் மோதல். கட்சிகளுக்கான போட்டி இல்லை, கருத்தியலுக்கான போட்டி. உங்களை நம்பி நிற்கிற எங்களை கைவிட்டு விடாதீர்கள். என்னுயிர் சொந்தங்களே, மதிப்புமிக்க உங்க வாக்கை மைக்கு சின்னத்தில் செலுத்தி என்னுயிர் தங்கை சீதா லட்சுமியை வெற்றி பெற செய்யுங்கள். புரட்சி புரட்சி என்கிறோம், அது சொல்லாக இல்லாமல் நிகழ்ந்தது என்று காட்டுங்கள். ஒற்றை விரலால் ஒரு மகத்தான மாற்று அரசியலுக்கான புரட்சியை உங்களால் உருவாக்க முடியும். நாளை மறுநாள் நடக்க 5ஆம் தேதி நடக்க இருக்கிற வாக்குப்பதிவில் நீங்கள் உங்கள் பிள்ளைகள் இவ்வளவு நேரம் இந்த ஒளி வாங்கியில் உங்களுக்காக பேசினோம். அதே சட்டசபையில் என் தங்கை உங்களுக்காக பேசுவதற்கு வாய்ப்பை இதே ஒளி வாங்கி மைக்கில் செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். அன்பான சர்வாதிகார ஆட்சி முறங்க, அன்பான சர்வாதிகார ஆட்சி முறங்க, அது அன்னையின் அன்புக்கான சாட்சி முறங்க, அது அன்னையின் அன்புக்கான சாட்சி முறங்க. தமிழ்நாட்டுக்கு.